வாடாத தவ வாய்மை ஆகும் இது. இந்த அருட்பெரும் செயலானது யமபயம் உன் அருகில் வராமல் போய்விடச் செய்யும் ஆற்றல் உடையது. இது எது போல எனில், ஒரு வீட்டின் தலைவாசலில் சங்கிலி போட்டு கட்டி ஒரு புலியை வளர்க்கிறார்கள். ஒரு சிறு பிள்ளை அதன் கடிவாளத்தை பிடித்து இழுத்து காதை பிடித்து திருகி விளையாடினாலும் அந்த புலியானது ஒன்றும் செய்வதில்லை. ரஜ கஜ துர பதாதி என்ற நால்வகை சேனாதி சேனாதிபதி சன்னியத்துடன் உயர்ந்த பல்லக்கில் ஏறி ஜாம் ஜாம் என்று ஒரு அரசர் வருகிறார். ஜனங்கள் ஆழத்தை சுற்றி கும்பிட்டு அவரை வரவேற்கின்றனர். அவரை கண்டு மக்கள் எல்லோரும் அஞ்சுகின்றனர். ஆனால் சிறு பிள்ளைக்கு பயந்து அலைந்திருந்த புலி அந்த ராஜாவை கண்டால் கொஞ்சமாவது பயப்படுமா? கண்டிப்பாக பயப்படாது. இதே மாதிரி இதே மாதிரிதான் எம் நித்திய உலகின் செயலும் காணப்படும். யமன் எண்ணப்பெற்ற கடுவாயினிடத்தில் உன்னை பழக்கி அதை கண்டு அச்சம் இல்லாதபடி ஆக்கி விடுவோம். கட்டியிருக்கும் புலியானது கட்டை அறுத்து கொண்டு வந்து தன்மேல் பாய்ந்து விடுமோ என்று அரசன் அஞ்சி தூரத்தில் இருந்தபடியே நடுங்குவான் நடுங்குவான். ஆனால் அந்த புலியுடன் பழகிவிட்டால் அதனால் வரும் அச்சம் நீங்கிவிடும் அல்லவா? எம்மை போல் தூளம் எடுத்துள்ள மனிதர்கள் நீங்கள் என்று நம்பி இந்த அருங்காரண செயல் ரகசியத்தை உங்களுடன் எடுத்துச் சொல்கிறோம். மறுமுனை இருக்கும் வரை மறுமுறை இருக்கும் வரை யமபயத்தை கலக்கும் ஜீவ அதிகாரண செயலை அறிவித்து அதில் பழக்கி வைக்கிறவர்கள் வந்து கொண்டேதான் இருப்பார்கள். அச்செம்மல்களுக்கு இணக்கமாக அடங்கி வாழும் தெய்வ வழிபாட்டு எல்லையில் இல்லாது அவர்களை தூசிக்கிற மக்கள் இருக்கும் எல்லையில் வசிக்கிறோம். இந்த காலத்தில் இந்த உலகத்தில் பிரம்ம வித்தையை அறிந்தவர்கள் ஏது என்னும் பாவ இருளானது எல்லோருடைய நினைவிலும் சூழ்ந்து கப்பி இருக்கின்ற கலிக்கடை இது. பிரம்ம வித்தை மனிதனுடைய செயலுக்கு உட்பட்டதல்ல. மேலாக கவனமின்றி பார்த்தால் இந்த பிரம்மாவை செயலின் பெருமை தெரியாது. நுணுக்கமான ஆழ்ந்த பக்தி நிறைந்த அறிவுடன் பார்க்கின்ற மக்களை இதன் வல்லமத்தை அறிந்து நம் ஜீவனுக்கு வேண்டியது என்று நுழைந்து தன்னாக்கி கொள்வார்கள் என்று திருவாய் மலர்ந்தவர்களாக தெய்வ ஆண்டவர்கள் அவர்கள். அப்புறம் வந்துங்க ஒரு சின்ன சின்ன பொருள் வாங்குறதுக்கு அன்னை கோபாலனே, சாத்தூர்காரர் அண்ணே குணசேகரன், இந்த ஒரு சின்ன பிரசாதம் செய்யறதுக்கு முருகன் பிள்ளை, இவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப உதவி பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. யாருமே உதவி செய்ய மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனால் ரொம்ப உதவி செஞ்சாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நமஸ்காரம். என்னுடைய முத்துப்பேரை மீண்டும் சொல்றோம். நமஸ்காரம்.
ஏற்று நடத்தும் ஆடி மாத கிளச்சபையில் எல்லோரும் கலந்து தெய்வ ஒரு பாட்டு பாடு.
விண்டன் மாதவ தொண்டர் கடன் ஜீவ பண்டிதரின் கூறுமாதரை கண்டேன் தென்திசையின் கைலாசரை அண்டி ஆண்டு ஆண்டு உபதேசம் பன்னிரண்டாண்டு நீண்ட பின்னானதந்தவம் திங்களோ தெங்கந்தானீகையர் சிதனம் எங்கே என்றோதிட அந்த சேதி கூடியதென்றாவிட ஈரும் திருவின் மொழியறியாது குளறலும் வருக திருவையன் மீது பெருகலும் அனல் சீதனம் இன்னதின்னதென்றே எடுத்தெடுத்தே உபதேசம் பின்னும் அடுத்தடுத்தே சாட்சி வேதம் ஈண்டு மாண்ட பிறவியின் நீண்ட கருங்கடல் தாண்டி அக்கறை ஆண்ட நாயகா பண்டை மறை பேசும் பரிசய அந்த பரிகனை ஏற்றியே முன்னால் கொண்ட கலை பலமாற்றியே ஜெய பழுதில்லாததான தொழிலும் நாத உடல் அணுகிலாதபதி யோக யோகியன சாலை மாமணி சதரயோகர்கள் தேவரண மறை சாற்றவும் இன்னும் அவரலாமதந்தேற்றவும் வீணை கொடிய இடிமையிட கெடுமை கவலையுறு நடிக உதயமது விடியும் சாலை நிலம் சாலை மாமணி சரயோகர்கள் தவரண மறை சாற்றவும். நமஸ்காரம்.
பத்து நிமிஷம் டீ டைம் கொடுக்குறோம். எல்லாரும் ஒரு டீ சாப்பிட்டு வந்துடலாம். டீ இல்ல போங்க என்ன.